அனுராதபுர போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna மீது மே 28ஆம் தேதி நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யுமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் காவல்துறை தலைமையக பிரதான பரிசோதகருக்கு குறித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று தினம் மீண்டும் அழைக்கப்பட்டதுடன் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் வழியாக கொழும்புக்கு காரில் பயணித்த போது சாலியபுர கல்வெல சந்தியில் அனுராதபுரம் பிரிவு போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தி மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியதாகவும் சந்தேக நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அனுராதபுரம் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்ததை அறிந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna சட்டத்தரணி சுனந்த தென்னகோன் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக ஒரு பிரேரணையை முன்வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து வழக்கில் சந்தேக நபரின் பெயர் archchuna லோச்சன என தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியமை அடுத்து சரியான சந்தேக நபரை அடையாளங்கன்று அறிவிக்குமாறு நீதிமன்ற காவல்துறையினருக்கு உத்தரவிட்டிருந்தது. பின்னர் மேலும் ஒரு அறிக்கையின் மூலம் அனுராதபுர காவல்துறை தலைமையகம் வழக்கில் சரியான சந்தேக நபரின் பெயரை ராமநாதன் archchuna என்று திருத்தி நீதிமன்றத்துக்கு உண்மைகளை அறிவித்தது. அதன்படி சம்பந்தப்பட்ட வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை சந்தேக நபராக நீதிமன்றத்துக்கு ஏற்றுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.